நம் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவதற்கு மூன்றெழுத்து மந்திரம் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும் அந்த மூன்றெழுத்து மந்திரம் என்ன என்பதை ஒரு குட்டிக் கதை மூலம் பார்க்கலாம் ஒரு கிராமத்தில் கணியன் தன் தாய் தந்தையுடன் வசித்து வந்தான் அப்போது அவன் வீட்டின் முன் மூன்று முதியவர்கள் வந்து உள்ளே வரலாமா என்று கேட்டனர் தந்தை வாருங்கள் என்றார் நாங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது யாராவது ஒருவர்தான் வர முடியும் என் பெயர் பணம் இவர் பெயர் வெற்றி இவர் பெயர் அன்பு எங்கள் மூவரில் ஒருவர்தான் ஒரு வீட்டிற்குள் செல்ல முடியும் எங்கள் மூவரில் உங்களுக்கு யார் வேண்டுமோ அவரை அழைத்து கொள்ளுங்கள் என்றார் பணம் எனப்படுபவர் கணியனின் தந்தை வெற்றியை அழைக்கலாம் நாம் எந்த வேலையை செய்தாலும் அதில் வெற்றி அடையலாம் என்றார் ஆனால் கணியனோ அப்பா பணத்தையே உள்ளே அழைக்கலாம் நம்மிடம் பணம் சேர்ந்துவிட்டால் எல்லாவற்றையும் வெற்றி உட்பட அனைத்தையும் வாங்கலாம் என்றான் ஆனால் கணியனின் தாயோ வேண்டாம் அன்பையே அழைக்கலாம் அன்புதான் முக்கியம் என்றால் பின் மூவரும் அன்பு உள்ளே வரட்டும் என்றனர் அன்பு உள்ளே வர அவரை தொடர்ந்து வெற்றியும் பணமும் கூட உள்ளே நுழைந்தனர் உடனே கணியனின் அம்மா அன்பை மட்டும்தானே உள்ளே அழைத்தோம் என்றார் அன்பு சொன்னார் நீங்கள் பணத்தையோ வெற்றியையோ அழைத்திருந்தால் மற்ற இருவரும் வெளியே நின்றிருப்போம் ஆனால் அன்பான என்னை வரச் சொன்னதால் நான் இருக்கும் இடத்தில்தான் பணமும் வெற்றியும் இருக்கும் ஆகவே அவர்களும் உள்ளே வந்துவிட்டனர் அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும் அன்புள்ளம் கொண்டவர்களே மனிதர்கள் ஆவர் நன்றி